கோயில்கள் முதல் உலக பிரசித்தி பெற்ற கோயில்கள் வரை சிறப்பு வழிபாடுகள் பிரசித்தி பெற்ற நிறைவேற்ற கோரி பல்வேறு அரசு சார்பில் ஈடுபட்டிருந்தனர் அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை மூன்று முறை நடைபெற்றது அமைச்சர் தரப்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது அதில் சுமூகமாக முடிவெட்டப்படாதது காரணமாக அவர்கள் ஏற்கனவே அறிவித்தது போல வேலை நிறுத்த போராட்டமானது நேற்றைய தினம் அதாவது நேற்று முன்தினம் பனிரெண்டு மணி முதலாகவே தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக இன்றைய தினம் வரை வேலைநிறுத்த போராட்டமானது சிஐடியு அண்ணா தொழிற்சங்கம் ஏஐடிசியு உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்களை சேர்ந்த போக்குவரத்து ஊழியர்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் தொடர்ச்சியாக தங்களது ஆறு அம்ச கோரிக்கைகளும் தங்களது உரிமை என்றும் தெரிவித்து வருகின்றனர் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது தொடர்ச்சியாக தெரிவிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் அந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி முக்கியத்தை போராட்டமானது சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய பல்லவன் சாலையில் இருக்க மத்திய பனிமனை முன்பு தொடங்கி இருக்கிறது இந்த முற்றுகை போராட்டமானது பல்லவன் இல்லத்தை முற்றுகையிட்டு போராட்டமானது குறிப்பாக இந்த போராட்டத்தை தொடர்ந்து மேற்பட்டோர் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பணிமனைகள் மற்றும் போக்குவரத்து பேருந்து நிறுத்தங்கள் போன்ற பகுதிகளில் இதுபோன்ற தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த போக்குவரத்து ஊழியர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்து இந்திய தினத்தை பொறுத்தவரை இதுபோன்று பணிக்கு வராத போக்குவரத்து செய்யாது என்று கணக்கெடுப்பு பணியானது தொடங்கி இருக்கிறது அண்ணா தொழிற்சங்கம் சிஐடி உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் இரண்டாவது நாளாக இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இந்த இரண்டாவது நாளாக பணிக்கு வரக்கூடிய வராமல் இருக்கக்கூடிய தொழிற்சங்க ஊழியர்கள் அதாவது போக்குவரத்து ஊழியர்களில் யார் யார் என்ற கணக்கானது எடுக்கப்படும் பணியும் தொடங்கி இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற முற்றுகை போராட்டம் போல் மட்டுமின்றி பொதுமக்களுக்கு இடையூறு அளிக்கும் வகையிலோ இந்த பேருந்து செயல்பட முடியாத வகையில் தடுத்து நிறுத்துபவர்கள் மீது எந்தவித பாரபட்சமும் இன்றி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய வரக்கூடியது பார்க்க முடிகிறது காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் குறிப்பாக நிலுவைத் தொகை மற்றும் ஒப்பந்த ஏற்பி வழங்க வேண்டும் காலி பணியிடங்களை பூர்த்தி செய்து வாழைப்பு பணி நியமனம் வழங்க வேண்டும் இரண்டாயிரத்தி மூன்று ஏப்ரல் மாதத்திற்கு பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட ஆரம்ப கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த தொடர்ச்சியான போராட்டமானது நடைபெற்று வருகிறது குறிப்பாக இங்கு ஈடுபட்டு வரக்கூடிய போக்குவரத்து தொழிற்சங்க ஊழியர்களை கேட்கும் பொழுது தெரிகிறது அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக அரசு தெரிவித்ததை ஏற்றுக்கொள்வதாகவும் அவர்களது பிரதான கோரிக்கையாக இருக்கக்கூடிய அகவிலைப்படி அதாவது எட்டு ஆண்டுகளுக்கு இருக்கிறது குறிப்பாக நான்கு நான்குமான ஓய்வூதிய அகவிலைப்படை மட்டுமாவது முதற்கட்டமாக கொடுக்க வேண்டும் பொங்கல் பண்டிகையை அவர்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று தெரிவித்து வருகிறார்கள் அதனைத் தொடர்ந்து பொங்கலுக்கு பிறகு பொங்கல் பண்டிகைக்கு பிறகாக அரசு நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தை மூலம் நிதி நிலைமை சரியான பின்பு தங்களது அடுத்த கட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறும் அரசு சரி போக்குவரத்து துறை அமைச்சரும் சரி பேச்சுவார்த்தைக்கு தயார் சொன்னாலும் கூட எந்த பேச்சுவார்த்தை எங்கு நடத்தப்பட இருக்கிறது என்னென்ன கோரிக்கைகள் நிறைவேற்ற அவர்கள் தயாராகி இருக்கிறார்கள் என்பது குறித்து எந்த தகவமும் தெரிவிக்கப்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள் தொடர்ந்த பேச்சுவார்த்தைக்கு அழைத்தாலும் நாங்கள் தயாராக இருப்பதாகவும் முற்றுகை போராட்டத்துக்கு முன்பு முன்னதாகவே பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டால் கூட நாங்கள் அதனை ஈடுபட்டு நீங்கள் பிரச்சனை சரி செய்யப்பட்டால் அதற்கு சரியான ஒத்துழைப்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள் இந்த நிலையில் சரியாக பதினோரு மணி அளவில் இந்த பல்லவன் சாலை முன்பு சிஐடியு தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் ஓய்வு பெற்றோர் நலச்சங்கத்தை சேர்ந்தவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களது குடிசங்க கொடிகளை எங்கியவாறு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் முற்றுகை போராட்டம் தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் இந்த சாலையின் தொடர்ச்சியாக பேரணியாக சென்று பல்லவன் இல்லத்தை முற்றுகை இட இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள் இதற்காக காவல்துறை மிக சாலை முதலே இந்த பகுதியில் பாதுகாப்புத்துறை ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இந்த முற்றுகை போராட்டம் மனதில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது இந்த முற்றுகை போராட்டம் மற்றும் இங்கே இன்றைய தினம் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தொடர்ச்சியாக இது போராட்டம் அதாவது நிறுத்த போராட்டம் நடைபெற்று பொதுமக்கள் பாதிக்கப்படைவதாக தெரிவிக்கப்பட்டு பொதுநல தற்பொழுது அது குறித்தும் மதிய வகையில் தீர்ப்பானதும் அதாவது அது குறித்த விசாரணை வர இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்து இந்த போக்குவரத்து ஊழியர்களில் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்பொழுது முற்றுமை போராட்டம் தொடங்கி இருக்கிறது தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ரேவதி